Anusham நட்சத்திரம் ஒரு பூவை மாதிரி வடிவமுடைய 3 நட்சத்திரம் கொண்டது. இந்த நட்சத்திரத்துல 4 பாதங்களுமே தோஷம் இல்லாதது. இவங்க சூரியனை வழிபடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. திருவண்ணாமலையில இருக்கக்கூடிய வருணலிங்கத்தை வழிபடுறதும் ரொம்ப சிறந்த பலன்களை இவங்களுக்கு ஏற்படுத்தும். இவங்க நாச்சியார் கோவில்ல இருக்கக்கூடிய அம்பாளையும் கருடனையும் ஸ்ரீமன் நாராயணனையும் இவங்க வழிபட்டுட்டு வந்தாங்கன்னா சகல நன்மைகளும் இவங்களுக்கு உண்டாகும். நாராயண வழிபாடு இவங்களுக்கு சுபிக்ஷமான வாழ்க்கையை ஏற்படுத்தி தரும். 7 வியாழக்கிழமை இவங்க கருட பகவான தொடர்ந்து தரிசிச்சுட்டு வந்தாங்க அப்படின்னா இவங்க நினைச்ச காரியம் எல்லாமே நடக்கும். அதாவது 7 வியாழக்கிழமை நாட்கள்ல கருட பகவானை தொடர்ந்து தரிசிச்சுட்டு வந்தாங்கன்னா இவங்களுக்கு சகலமும் என்ன நினைக்கிறாங்களோ அத்தனையும் சாதிக்க முடியும். தினமும் மகாவிஷ்ணுவோட காயத்ரி மந்திரத்தையும் இவங்க ஜபித்துட்டு வரணும். ஓம் நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத் அப்படிங்கிற மந்திரத்தை மட்டும் தினமும் ஜபித்தாங்கன்னா இவங்களுக்கு வாழ்க்கை வளத்தையும் ஏற்படுத்தி தரும்.